Karthigai தீபத் திருநாள் நம் வீட்டிலுள்ள இருளை அகற்றி ஒளிமயமான வாழ்வை கொடுக்கும். இத்தகைய சிறப்பு வாய்ந்த கார்த்திகை தீபத் திருநாளை விரதமிருந்து வழிபட்டால் வளமான வாழ்வை பெறலாம். கார்த்திகை தீபத் திருநாளில் மாலை வேளையில் வீடுகளின் வெளிப்புறங்களிலும் வீட்டின் முற்றத்திலும் விளக்கேற்றி கொண்டாடுவார்கள். கார்த்திகை தீப விரதத்தை பரணி நட்சத்திர நாளில் துவங்க வேண்டும். பரணி நட்சத்திரத்தன்று ஒருவேளை மட்டுமே உணவு உண்ணலாம். பக்கத்தில் இருக்கும் சிவன் அல்லது முருகன் கோவிலுக்கு சென்று விரதத்தை தொடங்கலாம். இரவு சர்க்கரை போடாத பால், இனிப்பு குறைவான பழங்கள் இவற்றை அரை வயிறு எடுத்து கொள்ளலாம். மறுநாள் கார்த்திகை திருநாளில் அதிகாலை எழுந்து நீராடி இறைவனை வணங்க வேண்டும். சிவ துதிகளையும் அல்லது முருகன் துதிகளையும் சொல்லலாம். தெரியாதவர்கள் ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை பனிரெண்டு முறை ஜபிக்க வேண்டும். மாலை Thiruvannamalai deepam ஏற்றியவுடன் கடவுளை மனமுருகி வேண்டிக் கொண்டு சிறிது பழச்சாறு அருந்தி விரதத்தை முடிக்க வேண்டும். ஆனால் அன்று அரிசி உணவு உண்ணக்கூடாது. பால், ஜவ்வரிசி கஞ்சி, பயத்தம்பருப்பு கஞ்சி இவற்றை உண்ணலாம். திருக்கார்த்திகை விரதம் இருந்தால் துன்பங்கள் நீங்கி தீப ஒளி போல் வாழ்க்கை பிரகாசிக்கும். இவ்விரதம் மேற்கொள்வதால் குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். கார்த்திகை விரதத்தை தொடர்ந்து பனிரெண்டு ஆண்டுகள் கடைபிடித்தால் எண்ணியவை யாவும் நிறைவேறும் என்பது ஐதீகம். கார்த்திகை தீபத் திருநாளன்று மாலை வேளையில் ஆறு மணிக்கு மேல் வீட்டில் விளக்கேற்ற வேண்டும். வாசனையுள்ள மலர்களை தொடுத்து அதை இறைவனுக்கு சமர்ப்பித்து வணங்க வேண்டும். கார்த்திகை மாதம் முழுவதும் தீபம் ஏற்ற உகந்த நாட்களாகும். தினமும் விளக்கு ஏற்ற முடியாதவர்கள் துவாதசி, சதுர்த்தி மற்றும் பௌர்ணமி ஆகிய தினங்களில் கண்டிப்பாக விளக்கேற்ற வேண்டும்.
திருக்கார்த்திகை மகாதீபம் எப்பொழுது வருகின்றது, எத்தனை விளக்குகள் ஏற்ற வேண்டும், என்ன திரி பயன்படுத்த வேண்டும் என்பது போன்ற விளக்கங்கள் ஒரு வீடியோவாக போட்டிருக்கிறேன். அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதையும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் படுத்தி எங்களை ஊக்கப்படுத்துங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.